ஹாய், இது உங்கள் V M S real estate channel. இப்போ நம்ம எங்கே எந்த இடத்த பார்த்துட்டு இருக்கோம்னா, திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நிலக்கோட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா மொத்தம் பத்து ஏக்கர். ஸோ விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து இருபத்தஞ்சி லட்சம் சொல்கிறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆறு கோழி பண்ணை செட்டு அமைச்சிருக்காங்க. ஒரு சின்ன வீடு, ஒரு ஒரு குடும்பம் தங்குற அளவுக்கு ஒரு வீடு இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் மரம் வந்து ஒரு இரநூத்தம்பது நெல்லிக்காய் மரம் இருக்குது. அப்புறம் ஒரு கிணறு, ஃப்ரீ சர்வீஸ், ஒரு மூணு போர் வச்சுருக்காங்க. மண் பார்த்திங்கன்னா நல்லா செம்மண் தான், சுத்த செவ்வல் சிவப்பு மண், செ செம்மண். ஸோ எந்த ஒரு விவசாயத்துக்கும் நல்ல ஒரு சூட்டபுளான இடமா தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் கன்று போட்டிருக்காங்க. நல்லா தண்ணி வச தண்ணி வசதி உள்ள இடமா தான் இருக்குது. ஸோ இதுதான் கிணறு. தண்ணி இருக்குது பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா தெளிவாக இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா பத்து ஏக்கரு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஏக்கர் வரைக்கும் கோழி பண்ணை அமைச்சிருக்காங்க. ஒரு ஒரு ஏக்கரில் வந்து நெல்லிக்காய் மரம் போட்டிருக்காங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒரு ஏழரை ஏக்கர் இப்போதைக்கு சும்மா தான் இருக்குது, பெரிய இடமா தான் இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி லட்சம் சொல்கிறாங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.